கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்பூ பலசார பட்சிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். யானை முகத்தை கொண்டவரும் பூதகணங்களால் வணங்கப்படுபவரும் விளாம்பழம் நாவற்பழங்களின் மீது விருப்பமுடையவரும் உமை பாலகனும் இன்னல்களை தீர்க்க வல்லவருமான விக்னேஸ்வரரின் திருவடிகளை வணங்குகின்றேன். ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தியில் வருவது விநாயகர் சதுர்த்தி, விநாயகரின் அவதார தினம். இந்த ஆண்டு செப்டம்பர் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருகிறது. எந்த பூஜை தொடங்கும் முன்னரும் மஞ்சளில் vinayagar பிடித்து வழிபட்டு அதன் பின்னரே பிரதான பூஜையை தொடர வேண்டும் என்பது ஐதீகம். விநாயகருக்கு அப்பம், கொழுக்கட்டை, மோதகம், அவல், பொரி, சர்க்கரை பொங்கல், சுண்டல், கொய்யாப்பழம், விளாம்பழம், வாழைப்பழம், தேன், பால் ஆகியவற்றை படைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பூஜையின் போது எருக்கம்பூ மாலை, அருகம்புல், சாமந்தி, மல்லி பூக்களால் அலங்காரம் செய்து விநாயகரை வழிபடலாம். vinayagar அஷ்டோத்திரம் படித்தும் vinayagar பாடல்கள், vinayagar அகவல், காரிய சித்தி மாலையும் படிப்பது விசேஷமான பலன்களை தரக்கூடியது. முருகனுக்கு ஆறுபடை வீடுகள் இருப்பது போல விநாயகருக்கும் ஆறுபடை வீடுகள் உள்ளன. விநாயகரின் முதல் படை வீடு திருவண்ணாமலையில் உள்ள அல்லல்போம் vinayagar ஆவார். அல்லல்போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணம் அதிகமாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கைதொழுதக்கால். விநாயகரின் அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருவண்ணாமலையில் உள்ள அண்ணாமலையார் கோயிலின் கிழக்கு திசையில் உள்ள ராஜகோபுரத்திற்கு உள்ளே செல்வ கணபதியாக அருள்பாலிக்கிறார் இந்த வினை தீர்க்கும் vinayagar. நாம் செய்த தீவினைகள் யாவையும் அழித்து நல்வினைகளுக்கு ஏற்ப முன்னேற்றத்தை அருள்பவர். அண்ணாமலையாரை தரிசிக்க செல்லும் பக்தர்கள் இந்த விநாயகரையும் வழிபட்டால் துன்பம் அகலும் என்பது ஐதீகம். திருமுதுகுன்றம் என்று அழைக்கப்படும் விருத்தாச்சலத்தில் விருத்தகிரீஸ்வரர் கோயில் நுழைவு வாயில் அருகே உள்ள முதல் வெளிப்பிரகாரத்தில் சுமார் பதினெட்டு அடி ஆழத்தில் கிழக்கு முகமாக வீற்றிருக்கிறார் vinayagar. ஆழ் அகத்து vinayagar என்பதே ஆழத்து vinayagar என்று மருவி வழங்கப்படுகிறது. பதினாறு படிக்கட்டுகள் இறங்கியே இவரை தரிசிக்க முடியும். தனியாக கொடிமரம் இவருக்கு அமைக்கப்பட்டுள்ளது. இதுவே அறுபடை விநாயகரின் வீடுகளில் இரண்டாவது படை வீடாகும். இவரை வழிபாடு செய்தபின் படியேறி மேலேறுவது போல கல்வியுடன் சீரான செல்வமும் தந்து நம் வாழ்வினை மேன்மையடைய செய்வார். திருக்கடவூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தில் சிவன் சந்நிதிக்கு வலதுபுறத்தில் நந்திக்கு அருகேயுள்ள வெளிப்பிரகாரத்தில் கையில் அமுத கலசத்தை ஏந்தியபடி கள்ளவாரண பிள்ளையார் அருள் புரிகிறார். இவர் பக்தர்களின் உள்ளத்தை கவர்வதால் கள்ளவாரண பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறார். இத்தலத்து கள்ளவாரண பிள்ளையார் மூன்றாம் படை வீட்டுக்கு அதிபதியாக உள்ளார். இவரை வழிபட நீண்ட ஆயுள் மற்றும் ஆரோக்கியத்தை வழங்கி சுக வாழ்வினை அளிக்க வல்லவர். சமஸ்கிருதத்தில் இவரை சோர கணபதி என்று அழைக்கிறார்கள். அபிராமியை தொழுது அருள் பெற்ற அபிராமி பட்டர் அபிராமி அந்தாதி பாடத் தொடங்கிய போது இந்த கள்ளவாரண பிள்ளையாரை புகழ்ந்து பாடிவிட்டே அபிராமி அந்தாதியை பாடி முடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் அம்மன் சந்நிதியின் நுழைவு வாயிலின் இடதுபுறமாக சித்தி விநாயகர் தரிசனத்தை பெறலாம். உருவில் சிறியவராக இருந்தாலும் அருள் தருவதில் சக்திமிக்கவர். மூர்த்தி சிறிதானாலும் கீர்த்தி பெரிது. இவர் தன்னை வழிபடுபவர்களுக்கு வாழ்வின் எல்லா சித்திகளையும் அருளும் சித்தி விநாயகராக அருளாட்சி செய்கிறார். இவரை வணங்கினால் புகழும் பெருமையும் சேரும். இதுவே விநாயகரின் ஆறு படை வீடுகளில் நான்காவது வீடாகும். மாணிக்க வாசகர் பாண்டிய மன்னருக்காக குதிரை வாங்க புறப்படுகையில் இந்த சித்தி விநாயகரையே தரிசித்து சென்றதாக திருவிளையாடல் புராணம் குறிப்பிடுகிறது. பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் ஐந்தாம் படை வீட்டின் அதிபதியாக திகழ்கிறார். இவர் கையில் சிவலிங்கத்தை தாங்கியிருப்பது விசேஷமான அமைப்பாகும். சிவலிங்கத்தை கையில் ஏந்தி சிவபூஜை செய்பவராக திகழும் இந்த கற்பக விநாயகரை வணங்கினால் தீட்சையும் ஞானமும் கிடைக்கும். பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகரை வணங்கினாலே காசியில் உள்ள தீட்சா கணபதியை சென்று வணங்கிய பலன் கிடைக்கும். இவ்விநாயகரின் துதிக்கை வலம்புரியாக உள்ளதும் இவர் அர்த்த பத்மாசனத்தில் அமர்ந்திருப்பதும் இடதுகரத்தை கடிகஸ்தமாக தொடையில் வைத்திருப்பதும் இவரது சிறப்பு தோற்றமாகும். சிதம்பரத்திற்கு அருகே உள்ள திருநாரையூரிலுள்ள பொல்லா பிள்ளையார் ஆலயம் விநாயகரின் ஆறாவது படைவீடாக திகழ்கிறது. சிற்பியின் உளியால் பொல்லப்படாமல் செதுக்கப்படாமல் சுயம்பாக தோன்றிய காரணத்தால் பொல்லா பிள்ளையார் என்று அழைக்கப்பட்டார். காலப்போக்கில் இதுவே மருவி பொல்லா பிள்ளையார் என்று அழைக்கின்றனர்.
இங்குள்ள பொல்லா பிள்ளையாரின் அருளை கொண்டு நம்பியாண்டார் நம்பி தில்லையில் சேமித்து வைத்திருந்த தேவார திருமுறைகளை உலகிற்கு வெளிப்படுத்தினார். இவர் பொல்லா பிள்ளையாரின் மீது கொண்டிருந்த அதிதீவிர பக்தியினால் விநாயகரை நேரில் தரிசிக்கும் பாக்கியம் பெற்றார். பொல்லா பிள்ளையாரை போற்றி திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர் முதலான நாயன்மார்கள் வணங்கி உள்ளனர். இவரை வணங்குவதன் மூலம் புதிய முயற்சிகளில் கைமேல் வெற்றி பலன் கிடைக்கும் மற்றும் கல்வியும் ஞானமும் மேம்படும் என்பது ஐதீகம். தமிழ்நாட்டில் முதன் முதலாக தங்கத் தேரில் பவனி வந்த பிள்ளையார் என்ற பெருமையை பெற்றவர் கோவை ஈச்சனாரி பிள்ளையார். இங்குள்ள தேர் ஏழரை கிலோ தங்கம், பதினெட்டு கிலோ வெள்ளியால் செய்யப்பட்டது. vinayagar chaturthi விழாவன்று பிள்ளையார்பட்டியில் ஒன்பது நாட்கள் விழா நடைபெறுகிறது. vinayagar chaturthi அன்று உச்சிக்கால பூஜையில் முக்குருணி அரிசியை கொண்டு பெரிய அளவிலான கொழுக்கட்டை தயாரித்து நெய்வேத்தியமாக படைப்பார்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் முக்குருணி பிள்ளையார் எட்டடி உயரத்தில் காட்சி தருகிறார். vinayagar chaturthi அன்று மிக பெரிய ஒற்றை கொழுக்கட்டை படைக்கிறார்கள். விநாயகருக்கு படைக்கப்பட்ட பின் பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்படுகிறது. புதுச்சேரி மணக்குள விநாயகர் கோவிலில் வேறு எங்கும் இல்லாத வகையில் பள்ளியறை உள்ளது. சேலம் ராஜ கணபதி விநாயகர் கோவிலில் பத்து நாட்கள் vinayagar chaturthi விழா நடைபெறுகிறது. இந்த vinayagar தினமும் ராஜ கோலத்தில் காட்சி தருவதால் இவருக்கு ராஜ கணபதி என பெயர் வந்துள்ளது. திருச்சியில் உள்ள மலைக்கோட்டையில் இருநூத்தி எழுபத்தி ஐந்து அடி உயரம் கொண்ட மலை மீது உச்சி vinayagar அமர்ந்துள்ளார். நானூத்தி பதினேழு படிக்கட்டுகள் ஏறி பக்தர்கள் உச்சி விநாயகரை வழிபடுகிறார்கள். இந்த கோயிலில் ஆயிரங்கால் மண்டபம் சிறப்பு வாய்ந்தது. vinayagar chaturthi அன்று பெரிய அளவிலான கொழுக்கட்டை தயாரித்து நெய்வேத்தியமாக படைக்கிறார்கள். திருப்பூர் அருகேயுள்ள ஊத்துக்குளி கைலாசநாதர் கோயிலில் vinayagar தனது வாகனமான மூஞ்சூறு மீது நடனமாடும் கோலத்தில் காட்சியளிக்கிறார். இதனால் நர்த்தன vinayagar என்று அழைக்கப்படுகிறார். ஆசியாவிலேயே மிக பெரிய vinayagar கோயமுத்தூரில் புளியகுளம் பகுதியில் முந்தி vinayagar என்ற திருநாமத்துடன் அருள் தருகிறார். நூத்தி தொண்ணூறு டன் எடையுள்ள இவர் ஒரே கல்லால் உருவானவர். பத்தொன்பது அடி உயரமும் பதினோரு அடி நீளமும் பத்து அடி அகலமும் கொண்டவராக இருக்கின்றார். திருப்பரங்குன்றம் குடைவரை கோவிலில் vinayagar கையில் கரும்புடன் காட்சி தருகிறார். நரமுக விநாயகருக்கு, அதாவது மனித முகத்துடன் vinayagar திருக்கோவில் தமிழ்நாட்டில் இரண்டு இடங்களில் மட்டும்தான் இருக்கிறது.
அவை சிதம்பரம் தெற்கு வீதியிலும் சதலபதியிலும் இருந்து அருள் புரிகிறார். உச்சிஷ்ட விநாயகரை மூலவராக கொண்ட ஆசியாவிலேயே மிக பெரிய vinayagar கோவில் திருநெல்வேலியில் அமைந்துள்ளது. இந்த கோவில் ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் அமைந்துள்ளது. விழுப்புரம் மாவட்டம் தீவனூரில் உள்ள நெற்குத்தி vinayagar லிங்கம் வடிவில் காட்சியளிக்கிறார். பாலபிஷேகம் செய்யும் போது லிங்கம் மீது படிந்துள்ள விநாயகரை நாம் வழிபடலாம். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே படித்துறை vinayagar கோயில் அமைந்துள்ளது. vinayagar ஜடாமுடியோடு வித்தியாசமாக இந்த கோவிலில் காட்சி தருகிறார். துன்பங்கள் சிதறி ஓட சிதறுகாய் உடைக்க வேண்டும். vinayagar உடலில் நவ கிரகங்களும் இருப்பதாக ஐதீகம். நவ கிரகங்களால் ஏற்படும் தீமைகளை கட்டுப்படுத்தும் சக்தி விநாயகருக்கு உண்டு. எந்த சுபகாரியமாக இருந்தாலும் விநாயகரை பிரார்த்தித்து சங்கல்பம் செய்து கொண்ட பின்னரே மக்கள் எதனையும் செய்ய ஆரம்பிப்பார்கள். அதனாலேயே நாம் பிள்ளையார் சுழி போட்டு எழுதும் வழக்கத்தை கையாளுகிறோம். கணங்களுக்கெல்லாம் அதிபதியும் விக்னங்கள் யாவற்றையும் நீக்கி பக்தர்கள் வேண்டும் வரங்களை வாரி வழங்கும் வள்ளலாகிய விநாயகப் பெருமானை vinayagar chaturthi அன்று விரதமிருந்து வணங்கி பேரருள் பெற்று உய்வோமாக. ஓம் விக்னேஸ்வராய நமக.